விசுவாசிகள் கவனிக்க வேண்டிய பகுதிகள் என்ன? மேய்ப்பன் பட்டயத்தை உடையவனாக இருக்க வேண்டும். பட்டயம் என்றால் என்ன? கத்தி இல்லை, யுத்தத்துக்கு போகிறோமே அந்த பட்டயம் இல்லை, ஆவியின் பட்டயமாகிய வசனம், வசனத்தை உடையவனாக இருக்க வேண்டும். கையில் வேத புஸ்தகம் இருக்கிறத சொல்லவில்லை, அவர்களுடைய வாழ்க்கையில் வேத புஸ்தகத்தினுடைய சத்தியங்கள் நடைமுறைக்கு இருப்பதற்கு வேத சத்தியத்துக்கு சாட்சியாய் ஒரு போதகன் இருக்க வேண்டும். என்ன சாட்சி? விசுவாசி சொல்லுவார்கள், தலைவலிச்சதையா ஜெபித்தோம் கர்த்தர் சுகப்படுத்தினார், சோத்திரம் செய்தோம் கர்த்தர் சுகப்படுத்தினார், காணிகை செலுத்தினோம் கர்த்தர் சுகப்படுத்தினார், பொருத்தனை செய்தோம் கர்த்தர் சுகப்படுத்தினார். இதை தான் விசுவாசினுடைய தொன்று தொட்டு வருகிற காரியமாக இருக்கும். தலைவலி மட்டுமில்லை, திருமணம், கடன் பிரச்சனை, அவர்கள் வாழ்வில் அன்றாட சந்திக்கிற காரியங்கள் எல்லாம், அவர்கள் காணப்படுகிற தட்டுப்புட்டு ப தேவைகளுக்கெல்லாம் அது செய்து முடித்த உடனே ஒரு சாட்சி வரும். அதை நான் அற்பமாக என்னவில்லை, அது ஒரு சாட்சி இல்லைன்னு சொல்ல. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? அப்போஸ்தலர் ஒன்று எட்டில், பூமியின் கடேந்திரங்களும் யூதாவிலும் சமாரியாவிலும் எருசலேமிலும் பூமியின் கடேந்திரங்கள் நீங்கள் எனக்கு சாட்சிகளாக இருப்பீங்க. எப்போ சாட்சிகளாக இருப்பீங்க? பரிசுத்தாவி உங்கள் மீது வருகிற பொழுது. இப்பொழுது விசுவாசிகளுக்கும் ஒரு சாட்சி இருக்க வேண்டும், நற்சாட்சி. என்ன சாட்சி? நற்சாட்சி என்றால் விசுவாசிகளுக்குரிய தகுதிகள், விசுவாசிகளுடைய எல்லைக்குள்ளே இருக்க வேண்டிய சில வேத வசனங்கள், ஆலயத்துக்கு வருகிறது போகிறது, சபை குடிவர்கள் சிலர் விட்டு விடுறது போல் விட்டுவிடாது இருக்கிறது, இதெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக சாட்சியாக இருக்கும். ஆனால் ஊழியக்காரன் சத்தியத்துக்குரியவனாய் காணப்பட வேண்டும், சத்தியத்துக்கு பாத்திரனாய் இருக்க வேண்டும். அந்த சாட்சி தேவனும் கொடுக்க வேண்டும், மனிதர்களுக்கு முன்பும் அவர்கள் நடைபோட வேண்டும். அதனால்தான் சாமுவேலை குறித்து வேதம் சொல்லுகிறது, தேவனுக்கு முன்பாக மனுஷனுக்கு முன்பாக அவன் நல்ல மனுஷனாக இருந்தான். ஏனோக்கு கர்த்தருக்கும் தேவ மனிதர்களுக்கும் பிரியமாய் ஜீவித்தான். இந்த சாமுவேல், ஏனோக்கு இவர்களெல்லாம் குடும்ப வாழ்க்கையில் காணப்பட்ட பிரகஸ்பதிகள் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தேவனுக்கு முன்பாகவும் மனுஷனுக்கு முன்பாகவும் பிரீதியாக இனிமையாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்து வாழ முடியும் என்பதற்கு இவர்கள் அத்தாட்சி. சில பேர் சொல்லுவாங்க, குடும்ப வாழ்க்கை இருந்தால் ஊழியத்துக்கு இடைஞ்சல்வாங்க. அப்படியெல்லாம் வேதம் சொல்லவில்லை. குடும்பம் குடு ஊழியத்துக்கு மிகவும் ஆசீர்வாதம். அந்த குடும்ப வாழ்க்கையில் இருந்தால்தான் மற்றவருடைய கஷ்டம் என்னன்னு தெரியும், நஷ்டம் என்னன்னு தெரியும், எல்லாமே அந்த பக்கம் தெரியும். யாரையும் அற்பமாக எண்ண மாட்டோம், யாரையும் ரொம்ப துச்சமாகவும் பேச மாட்டோம். ஏனென்றால் நாம் ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு வந்தால் வீட்டில் அதுக்கேற்ற பலனை நம்ம காண்போம். இந்த பிள்ளைகளை கர்த்தர் கொடுக்கிறதெல்லாம் ஊழியக்காரனை ஆசீர்வதிப்பதற்கு மட்டுமல்ல, நியாயம் தீர்ப்பதற்காகவும் காணப்படுகிறது. ஆகையால் குடும்பம் எப்பொழுதுமே ஊழியத்துக்கும் ஊழியக்காரனுக்கும் ஆசீர்வாதம் தான் என்றது வேத ஒழுங்கு. இதற்கு சாட்சியாக ஊழியக்காரன் வாழ வேண்டும்.